அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பீகார் மாநிலத்தில் நடந்த ஒரு உண்மை சம்பவம் பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பீகார் மாநிலத்தில் கயா மாவட்டத்தில் சந்திப்பூர் அப்படிங்கிற கிராமம். அந்த கிராமத்தில் சாதி பாகுபாடு என்பது வெறும் வார்த்தை சொல்லாத அளவுக்கு அதுவும் மனிதர்களின் மூச்சில் கலந்து கொண்டு வாழ்ந்திருந்தது. மக்கள் முகம் சிரித்தாலும் உள்ளத்தில் வேதனை இருந்தது. அந்த சந்திப்பூரில் பிறந்தவன் தான் அர்ஜுன். இவன் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தவன். பெரிய கனவுகளுடன் இருந்தவன். தந்தை மனோஜ் பாஸ்வான். இவன் ஒரு தச்சன். தினசரி கைக்கூலி கிடைக்கும் சிறிய வருமானத்தில் தான் இவன் குடும்பம் இயங்கியது. அம்மா சுபிதா தேவி வீட்டு வேலைகள் செய்து பிள்ளைகளுக்காக உயிருடன் உழைத்தவள். அர்ஜுன் சிறு வயதில் இருக்கும்போதே, நீ வேறு இனத்தை சேர்ந்தவன், உனக்கு பள்ளியில் இடம் கிடையாது என்று கேலியும் கிண்டலும் செய்தன. ஆனால் அவன் அதை கைவிடவில்லை. பள்ளிக்கு சென்று எப்படியாக படித்தாக வேண்டும் என்று 10 கிலோமீட்டர் நடந்து சென்று படித்தான். அவனுக்குள் அவனே சொல்லும் வரி, பிறந்த இடத்தை தான் நான் தேர்ந்தெடுக்கவில்லை, ஆனால் நான் போக வேண்டிய இடத்தை நான் தீர்மானிக்கிறேன். அந்த சொல் அவன் வாழ்க்கையில் திசையை மாறும் அடிப்படையாக ஆனது. சந்திப்போரில் மேல் ஜாதியினர் இருந்தனர். பெரிய நிலங்கள், பக்குவான வீடுகள். மற்றொரு பக்கம் கீழ் ஜாதியினர், வேலைக்காக வேர்வை சிந்தும் மக்கள். சில நேரங்களில் இந்த இரு தரப்பினருக்கும் ஒரு சுவர் போல் நிழல் இருந்தது. நீங்கள் அந்த சுவரை கடக்க நினைத்தால் அது உங்களுக்கு அவமானம் என்று கருதப்படும். ஒரு நாள் அர்ஜுன் தனது நண்பனின் ரவி சிங் மேல் ஜாதி குடும்பத்தை சேர்ந்தவன். ஒரு நாள் அர்ஜுன் ரவி சிங் வீட்டுக்கு சென்றான். அங்கே அவனுக்கு அவமதிப்பு கிடைத்தது. நீ எங்கள் வீட்டுக்குள் வரக்கூடாது என்று ரவியின் தந்தை கத்தினார். அந்த வார்த்தை அர்ஜுன் உள்ளத்தில் நெருப்பை மூட்டி. அவன் எதுவும் பேசவில்லை. ஆனால் அந்த நெருப்பு வார்த்தை அவன் கனவுகளாக மாறி வளர்ந்தது. இதற்கு ஒரே வழி கல்விதான் என்று நம்பினான். பீகார் பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து சமூகவியல் படித்தான். அங்கு அவன் பல இடங்களில் தடுக்கப்பட்டான். தேர்வில் பாகுபாடு, விடுதியில் அனுமதி மறுப்பு. ஆனால் அவன் நம்பிக்கை குறையவில்லை. பீகாரில் பல இடங்களில் இருந்து ஏழை மாணவர்கள் சேர்ந்து அவன் ஒரு குழுவை அமைத்தான். சமத்துவ சங்கம் என்று பெயரிட்டான். அந்த சங்கத்தின் நோக்கம் சாதி அடிப்படையிலான அநீதிக்கு எதிராக விழிப்புணர்வு ஏற்படுத்துவது. முதலில் கிராம மக்கள் அதை கேலி செய்தனர். நீ ஒரு பாஸ்வான் பையன், நீ எல்லாம் அரசியல் பேச வேண்டாம் என்றார்கள். ஆனால் அவன் மெதுவாக புத்தகத்தின் வழியாக, உரைய வழியில் மக்களின் மனதை மாற்ற ஆரம்பித்தான். ஒரு நாள் பீகார் அரசால் கிராமப்புற கல்வி முகாம் நடத்தப்பட்டது. அதில் மேல் ஜாதியினர் மட்டும் ஆசிரியர்களாக நியமிக்கப்பட்டார். அர்ஜுனே இதை எதிர்த்தான். எல்லா குழந்தைகளுக்கும் ஆசிரியராக உரிமை இருக்க வேண்டும் என்றான். அவன் அந்த முகாமில் பங்கேற்று தனது திறமையால் பள்ளி மாணவர்களுக்கு கற்றுக் கொடுத்தான். அனைத்து மாணவர்கள் அதை நேசித்தனர். அவன் பெயர் முழுக்க பேசப்பட்டது. அந்த சிறிய நிகழ்வுதான் பின்னர் பெரிய மாற்றம் தொடக்கமானது. அர்ஜுன் சிறிய முயற்சியில் கிராமத்தில் ஒரு அலை போல் பரவின. கீழ் ஜாதியினர் முதல் முறையாக தங்களுக்குள் ஒரு குரல் இருப்பதை உணர்ந்தார்கள். ஆனால் அதே நேரத்தில் இந்த மாற்றத்தை பொறுக்க முடியவில்லை. ஒரு சாதாரண பாஸ்வான் பையன் எங்களை எதிர்த்து பேசுகிறான் என்று அவர்கள் தங்க கூட்டத்தில் கோபம் காட்டினர். அவர்களில் சிலர் அரசியல் ஆதரவாளர்களோடு இருந்ததால் அர்ஜுனை மிரட்டத் தொடங்கினர். ஒரு நாள் இரவு அவன் வீட்டு வாசலில் ஒரு சத்தம் இல்லை, சாரி, கடிதம் இருந்தது. அவன் அந்த கடிதத்தை அவன் அம்மா சுபிதா தேவி வாசித்தாள். வாசித்து கண்ணீர் விட்டாள். அர்ஜுன் வந்தவுடன், மகன், நாம் சின்ன மனிதர்கள், பெரியவர்களுடன் சண்டை போட வேண்டாம் என்று சொன்னாள். ஆனால் அதற்கு அர்ஜுன் ஒரே பதில் மட்டும் சொன்னான். அம்மா, நாமல் சின்னவங்க இல்லை, நம்ம சின்னவங்கன்னு யோசிக்கிற மனசு தான் சின்னது என்று சொன்னான். அந்த இரவில் அவன் தூங்கவில்லை. அவனது உள்ளம் தீப்பத்தி எரிந்தது. நான் மௌனமாக இருந்தால் இன்னும் எத்தனை அர்ஜுன்கள் பிறக்க முன் மடிந்து போய்விடுவார்கள் என்ற எண்ணம் அவனுக்கு போராட்ட பாதையில் தள்ளியது. அடுத்த சில வாரங்களில் அர்ஜுன் அவனது நண்பர்கள் ராகுல், சங்கர் ஆகியோருடன் சேர்ந்து சமத்துவ சங்கத்தை கிராமத்திலிருந்து நகரத்துக்கு விரிவுபடுத்தின. அவர்கள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஒவ்வொரு கிராமத்தில் விழிப்புணர்வு கூட்டம் நடத்தினர். பேருந்து நிலையங்கள், பள்ளி மைதானங்கள், கோவில் முன்பு எங்கும் அவர்களின் உரைகள் ஒலிக்க ஆரம்பித்தன. அவர்கள் பேச்சு மெதுவாக ஊடகங்களுக்கு சென்றன. ஒரு உள்ளூர் செய்தித்தாளில் கயாவின் புதுமையான குரல் அர்ஜுன் பாஸ்வான் என்று தலைப்பில் கட்டுரை வெளியிடப்பட்டது. அது அவர்களுக்கு ஊக்கமாக இருந்தாலும் எதிரிகளின் கோபத்தை மேலும் அதிகரித்தது. ஒரு நாள் அர்ஜுன் நண்பன் ராகுல் சங்கத்திற்கு சுவர் ஒட்டிக் கொண்டிருக்கும் போது சில மேல்ஜாதியினர் அவனை தாக்கி அவன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டான். இந்த செய்தி அர்ஜுன் உலுக்கியது. அவன் அன்றே போலீசில் புகார் செய்தான். ஆனால் போலீஸ் அதிகாரி சொன்னார், அர்ஜுன், நீ அரசியல் அடிபடுற பையன் மாதிரி இருக்கிற, நாங்கள் இதை கையெடுக்க முடியாது என்று சொன்னார்கள். அந்த வார்த்தை அவனை உடைத்தன. ஆனால் அவன் உட்காரவில்லை. சமூக ஊடகங்களில், செய்தித்தாள்களில், மன்றங்களில் பேசத் தொடங்கினான். சாதி என்பது ஒரு கோடு, அந்த கோட்டை நாம இழுத்தோம், அதை நாம அழிக்கணும் என்று சொன்னான். அந்த கூட்டத்தில் அவன் உரையாற்றிய போது கூட்டத்தின் பின் சில முகமூடி அணிந்தவர்கள் அவனை தாக்க முயன்றனர். அவன் நண்பர்கள் அதை தடுத்து நிறுத்தினார். போலீசார் விசாரணை செய்தாலும் யாரும் கைது செய்யப்படவில்லை. அந்த சம்பவம் அர்ஜுனை உயிரை ஆபத்துக்குள்ளாக்கியது அவன் உணர்ந்தான். ஆனால் அதே சம்பவம் அவனை பீகாரில் இளைஞர்களிடம் ஒரு வீரனாக ஆக்கியது. அர்ஜுன் பாய் தம் மனதுக்குள் குரல் பேசுகிறார் என்று மக்கள் சொல்லத் தொடங்கினர். அவனது பெயர் முழுவதும் பீகார் மாநிலத்தில் பரவியது. அர்ஜுன் தனது போராட்டத்தை அரசாங்கத்துக்கு எடுத்து செல்ல முடிவு செய்தான். பீகார் கல்வித்துறையின் அமைச்சருடன் நேர்காணல் கோரிக்கை வைத்தான். பல தடைகளையும் தாண்டி இறுதியில் அவர் அனுமதித்தார். அர்ஜுன் அவரிடம் கூறிய வார்த்தை, அமைச்சர், இதை இதயத்தை துளைத்தன. சார், கல்விக்கு எல்லாருக்கும் உரிமை. ஆனால் சாதி அதை சுவரால் பிரிக்குது. அந்த சுவரை உடைக்க அரசாங்கம் முன்வர வேண்டும். அந்த உரை அமைச்சரின் மனதில் பதிந்தது. அவர் உடனே சில கல்வி திட்டங்களை மாற்றம் செய்ய உத்தரவிட்டார். இது அர்ஜுனின் முதல் அரசியல் வெற்றியாகும். இத்துடன் இந்த வீடியோ முடிவடைகிறது. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.